பார்த்தீங்கன்னா இந்த கால் தொடை, இந்த தொடையில் இந்த கால் அமைக்கியிருக்கு, இந்த தொடையில் இந்த கால் அமைக்கியிருக்கு. இப்போ இந்த ரெண்டு பக்கமும் பிளட் சர்க்குலேஷனை நம்ம இங்கிட்டு போக விடாமல் தடுக்கிறோம். அதுக்கு மேலே இங்கே நம்ம இந்த நீ, இந்த முழங்கால் இந்த பகுதி வந்து நல்லா டைட்டாகி இந்த தசையெல்லாம் பாருங்கள் நல்லா டைட்டாக இருக்குது. இங்கே பிளட் சர்க்குலேஷன் வராது. ஆனால் நம்ம காலுக்கு வர வேண்டிய சர்க்குலேஷன் இங்கே ஸ்டாப் பண்ணுறதுனால இந்த இடுப்புக்கு மேலே மட்டுமே இதயம் வந்து பாருங்கள், இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா இடுப்புக்கு மேலேயும் தலைக்கும் இந்த பகுதியில் சென்ட்ரல் இருக்குது இதயம். நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள், ஒரு ஜான் ரெண்டாவது ஜானில் இதயம் இருக்குது. இப்போ இடுப்புலேருந்து ஒரு ஜான் ரெண்டாவது ஜானில் இதயம் இருக்குது. அப்போ இந்த இதயம் வந்து நம்ம உடம்புல இருக்க எல்லா பாகத்துக்கும் சர்க்குலேஷனை கொடுக்கறதுக்கு ஆசனம். இதயத்தினுடைய பம்பிங் வேகம், அது குதிரை திறன் சொல்லுவோம் இல்லையா, அந்த குதிரை திறன் வந்து ரொம்ப வேகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உள் உறுப்புகள், அதாவது நுரையீரலிருந்து கல்லீரல், மண்ணீரல், கணையம், சிறுநீரகம், இது மாதிரி இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்புகள் எல்லாத்துக்குமே வந்து சர்க்குலேஷன் வந்து நல்ல இரத்த ஓட்டம் இருக்கும். அதில் சிறு சிறு அடைப்புகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்திருந்தால் கூட நீங்கள் தினமும் இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் உட்காந்துட்டீங்கன்னா அந்த அடைப்புகளை அன்னன்னைக்கு கிளியர் பண்ணிடலாம். அன்னன்னைக்கு அந்த அடைப்புகள் கிளியர் ஆகிறதுனால நமக்கு லைஃப் லாங்காக வந்து பார்த்தீங்கன்னா இதய அடைப்பு, இரத்த குழாய் பாதிப்பு, இரத்த குழாய்கள் ஏற்பட அடைப்புகள், கணைய அலர்ஜி, கல்லீரல் வீக்கம், இது மாதிரி சம்பந்தப்பட்ட நோய்களே வராது. நோய்கள் வராமல் நல்ல ஒரு இயல்பான வாழ்வை நம்ம வாழணும்னா தினமும் பத்மாசனத்தில் ஒரு 10 முதல் 20 நிமிடங்கள் உட்காரணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம்.